நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் oscarmovies producer மற்றும் சினிமா விமர்சகர் balajiprabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீபாவளிக்கு 3 படங்கள், Bison, Dude மற்றும் Diesel, 3 படங்கள் வருது. மூன்றுமே யங்ஸ்டர்ஸோட படம் வருது. இதுல வந்து டீசலை பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக அதை பத்தி பேசுவோம். முதல்ல டியூடை பொறுத்த வரைக்கும் பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய படம். அவர் வந்து 100 கோடி, அவர் நடிச்சாலே 100 கோடி. அவருடைய இயக்கத்துல வந்தாலும் படம் ஹிட்டு, அவர் நடிச்சாலும் படம் ஹிட்டு. அவர் வந்து Tamil cinema வில் வந்து பிளாக் பஸ்டர் ஹீரோ, அவருடைய வசூல் மன்னன் அப்படின்ற மாதிரி ஒரு டேக் வந்து அவர் பிடிச்சிட்டாரு. ஸோ அந்த வகையில இப்ப டியூடும் வருது. இதுவும் வந்து பெரிய அளவுல எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு. Dude பற்றி உங்கள் பார்வை என்ன சார்? ஊரும் பிளட்டும் அப்படின்ற ஒரு பாட்டே வந்து பெரிய ஹிட் ஆயிருச்சு. படம் வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கு பெரிய ப்ரொமோஷனா பாட்டு அமைஞ்சிருச்சு. ஸோ இந்த 3 படங்கள்ல Dude பற்றிய வரவேற்பு எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த ஊரும் பிளட்டும் சாங்கை மட்டுமே பார்த்தீங்கன்னா 5 கோடி பேர் பார்த்துருக்காங்க. அதுவே வந்து அந்த படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன். 5 கோடி பேருன்னா சும்மா கிடையாது, எவ்வளோ ஆடியன்ஸ் பார்த்துருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு யங்ஸ்டர்ஸ் பல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தெளிவாக பிடிச்சி பண்ணுறாரு பிரதீப் ரங்கநாதன். அதாவது அவருடைய கதை தேர்வு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவர் லவ் டுடே அப்படிங்கிற படத்தில் அவர் நடித்தார் அப்படின்னும் போது அவர் யாருன்னே தெரியாது. இது வரைக்கும் ரசிகர்கள் அவரை வந்து திரையில் பார்த்ததே இல்லை. அதுக்கு முன்னாடி கோமாளின்னு ஒரு படம் மட்டும் டைரக்ட் பண்ணியிருந்தார். முதல் முதல்ல லவ் டுடேல அவரே ஹீரோ நடிக்கிறாரு. இவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலா அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல், நான் சக்ஸஸ் பண்ணுவேன், நான் ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ்.
கான்ஃபிடன்ஸ்,
அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம ஜெயிப்போம், நம்ம வெற்றி அடைவோம் அப்படின்னு நினச்சான்னா அவன் வெற்றி அடைவான். அந்த மாதிரி ஒரு கேரக்டராக தான் நான் வந்து பிரதீப் ரங்கநாதனை பார்க்குறேன். பிரதீப் ரங்கநாதன் வந்து லவ் டுடே படத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஜென்சி கிட்ஸோடைய லவ் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைய கால இளைஞர்கள் அந்த காதலே வேற மாதிரி இருக்குது. அது வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு கல்யாணம் லவ் பண்ணுறாங்க, அதாவது இன்ஸ்டாவில் பார்த்து, இதில் ட்விட்டரில் பார்த்து, ஃபேஸ்புக்கில் பார்த்து, இப்படி வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு பார்க்காமே நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ்வே வேற மாதிரி இருக்குது. டோட்டலாகவே வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய காதலை வந்து நம்ம எப்படி டிஃபைன் பண்ணுறதுனே தெரியல, அது என்ன பேட்டர்னில் எடுத்துக்கிறதுனே தெரியல. கேஷுவலாக கடந்து போகிறாங்க. ஒரு லவ் பிரேக்கப்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து மனசில் வலியே இல்லாமல் கடந்து போகிறாங்க. அந்த மாதிரிலாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. எல்லாரையும் நம்ம சொல்லலை, இன்னைக்கு பல பேர் வந்து இளைஞர்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் ஜென்சி கிட்ஸினுடைய லவ் வந்து ரொம்ப கிளியராக, கிறிஸ்டல் கிளியரான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொன்னார். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு லவ் டுடே. அந்த படத்தினுடைய கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அது இவர் ஒரு புதுமுகம், இவர் நடித்து அதிரிபுதிரியான கலெக்ஷன் Tamil சினிமாலே ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து டிராகன் நடித்தார். டிராகன் நடிக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, லவ் டுடே வந்து ஒரு வித்தியாசமான கதை, அந்த படத்தில் ஏதோ ஜெயிச்சிட்டாரு, அடுத்தெல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது, அடுத்தெல்லாம் இவரெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம்லாம் வந்துச்சு. ஆனால் அடுத்த படமும் பார்த்தீங்கன்னா அது மறுபடியும் யங்ஸ்டர்ஸ் பல்ஸ் தான். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ அதை வந்து கொடுக்குறாரு.
பர்ஃபார்மன்ஸும் பயங்கரமா பண்ணிடுறாரு.
ஆமா, அவர் பிரமாதமா பண்றாரு. அவர் பண்றது இப்ப ரொம்ப பிடிக்குது எல்லாருக்கும். அதாவது வந்து முதல்ல வந்து இவர் பண்றது வந்து என்ன ஒரு மாதிரி இருக்கேன்னு விமர்சனங்கள் வந்துச்சு. இப்போ அவர் பண்ற பெர்ஃபார்மன்ஸ்லாம் லைக் பண்றாங்க, லவ் பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்றது, பெண்கள்லாம் பெரிய லெவலில் பிரதீப்பை லைக் பண்றாங்க. ஏன்னா எதுக்கு காரணம் அப்படின்னா, இப்போ நீங்க இது டிராகனே எடுத்துக்கங்களேன். டிராகன் வந்து ஒரு காலேஜ் சப்ஜெக்ட். அந்த காலேஜ் சப்ஜெக்ட்டுக்கு கரெக்டாக யூத்துக்கு மேட்சான ஒரு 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 இடம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லவ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபேமிலி ட்ராமா இருந்துச்சு. கடைசி அது முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த படத்தை முடிச்சாரு. பெரிய சக்ஸஸ். அதாவது படத்தினுடைய 90% பார்த்தீங்கன்னா கல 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 கலன்னு கொண்டு போய் 10% வந்து ஹெவியாக வந்து அந்த படத்தை ட்ராவல் பண்ணி அந்த படத்தை முடிச்சாரு. Super success. அதாவது அதுவுமே பார்த்தீங்கன்னா 100 crores தாண்டிடுச்சு. இப்போ Dude படம் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய கதை வந்து ரொம்ப வித்தியாசமான கதை அப்படிங்கிறாங்க. இது வந்து கீர்த்தீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு புது இயக்குனர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப நாளாக வந்து இந்த கதையை வச்சுட்டு யாராவது ஒரு நல்ல ஹீரோ வச்சு பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கிறார். ஆனால் வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கு. பிரதீப் கிட்ட போய் இந்த கதையை சொல்லியிருக்காரு. பிரதீப் பார்த்தாரு, ஸோ இது நமக்கான கதை, எனக்கான கதை அப்படின்னு சொல்லி அப்படியே தட்டி தூக்குனாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு. இங்கேருந்து இப்போ கீர்த்தீஸ்வரனை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ட்டு அனுப்பிச்சாரு. அங்கே அவங்க கதையை கேட்டாங்க. கதையை கேட்டோன்னே சூப்பராக இருக்குது, உடனே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணாங்க. மமிதா பைஜு. மமிதா பைஜு அப்படின்னா பிரேமமா பிரேமலுங்கிற படத்தில், மலையாள படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல்.
பிரேமலு
அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு மலையாளத்தில். அதுக்கப்புறம் தமிழில் கூட வந்து ரொம்ப நல்லா போச்சு.
தமிழ்லயுமே நிறைய பேர் வரவேற்று பார்த்தாங்க.
ஆமாம், நல்லா போச்சு. அது டப் பண்ணி தான் வந்துச்சு. ஆனால் ரொம்ப பிரமாதமாக இருப்ப நடிச்சிருப்பாங்க. ரொம்ப லைக் பண்ணுறாங்க மமிதா பைஜு. ஆனால் Tamil cinema வில் இது வரைக்கும் அவங்க படங்களே வரல. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக பிரதீப் ரங்கநாதனோட வந்து மமிதா பைஜு சேர்றாங்கன்னும் போது இந்த காம்பினேஷனே பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனு, வித்தியாசமான ஒரு ஒரு பேர், இது வரைக்கும் வந்து திரையில பார்க்காத ஒரு பேர். அப்புறம் நான் கதையை பற்றி சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு ஒரு கம்பெனியில் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் வருது. பிரதீப் வந்து ஆல்ரெடி ஒரு காதலிச்சு அதில் வந்து ஃபெயிலியர் ஆகி பிரேக்கப்பில் இருக்கிற ஒருத்தர். ஸோ இவர் மமிதாவோட எப்படி கனெக்ட் ஆகிறாரு? பல நேரங்களில் டென்ஷன் ஆகி சிகரெட் குடிப்பார். நான் கேள்விப்பட்ட நெருங்கிய ஆட்கள் சொன்ன விஷயங்கள்லாம், சிகரெட் டக்கு டக்குன்னு சிகரெட் குடிப்பார் போல். ஸோ அப்போல்லாம் வந்து மமிதா பைஜு வந்து சொல்லுவாங்க, அதாவது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு சாக்லேட் போடுங்க, ஆமாம், ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து சூ பண்ணி மெதுவாக வந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு அந்த சென்சேஷனை மாற்றும், உங்களுக்கு சிகரெட் குடிக்கிறத குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வித்தியாசமாக கதை சொல்லியிருக்கிறாங்க.
ட்ரெய்லர்ல கூட வந்திருந்தது.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் டைலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் அந்த ட்ரைலரில் பார்த்த 2-3 டைலாக்ஸு எனக்கே ஸ்டன்னிங்காக இருந்துச்சு.
ம்.
ஒரு டைலாக் என்னென்னா, மமிதா பைஜு வந்து கேட்பாங்க பிரதீப் ரங்கநாதன்ட்ட, என்ன கேட்பாங்கன்னா, இந்த உடம்பு வச்சுட்டு உங்களால் 10 பேர் அடிக்க முடியுமா அப்படின்னா, என்னால் 10 பேர் அடிக்க முடியாது, ஆனால் 100 பேர் அடிக்கிற அடி என்னால் தாங்க முடியும் அப்படின்னு. இது பாருங்க எவ்வளோ ரியாலிட்டியாக இருக்குது பாருங்க டைலாக். அதாவது ஒரு ஹீரோ யாராக இருந்தாலும் என்னென்னா 10 பேர் அடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க, 40 பேர் அடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் இவர் எப்படி கேரக்டர் செலக்ட் பண்ணுறாரு பாருங்க, 10 பேர் என்னால் அடிக்க முடியாது, ஆனால் 100 பேர் அடித்தா அந்த அடியுடைய வலி என்னால் தாங்க முடியும் அப்படின்னா, so is a hard person. அதாவது வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த டயலாக்ல வந்து ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. அந்த படத்தையே அந்த டயலாக் வந்து தூக்கி காட்டுது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, தாலிக்கு மரியாதை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, தாலிக்கு மரியாதை கிடையாது, தாலிக்கு பின்னாடி இருக்கிற பெண்ணோட ஃபீலிங்ஸ்க்கு மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இந்த டயலாக்லாம் நீங்கள் தேட்டரில் போய் பாருங்க. தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிரி புதிரியாக கிளாப் பண்ணி ரசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் யங்ஸ்டர்ஸோட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம்.
ஓகே.
தாலிக்கு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் பல வருஷங்களுக்கு முன்னாடி, புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து இந்த ஐயோ ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டாங்களே அதுக்கு மரியாதை இல்லையான்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கதை சொன்னாங்க. இப்போ அதுக்கு மரியாதை இல்லை, பொண்ணோட ஃபீலிங்ஸுக்கு தான் மரியாதை அப்படின்னா அது எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக நல்லாயிருக்கும். இன்னொரு ப்ளஸ்ஸு சாய் அபயங்கர். சாய் அபயங்கர் வந்து music போட்டிருக்காரு.
Music
அந்த ஊரும் பிளட் அந்த வந்து பாட்டு வந்து பயங்கர ஹிட் ஆகி போச்சு.
blood.
ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, யங்ஸ்டர்ஸ்னுடைய பல்ஸு. மறுபடியும் அதே வந்து டிராவல் வராரு. ஒரு சில காட்சிகள் வந்து இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு என்ன தோணுனா கூட பிரதீப் தன்னுடைய முத்திரையை நிச்சயமாக பதிச்சிருப்பாரு, மிஸ் பண்ணியிருக்க மாட்டார்.
இப்போ பிரதீப்புமே வந்து ரொம்ப ஜென்சி மத்தியில, அதாவது இளைஞர்கள் மத்தியில ரொம்பவே பிடித்து பார்க்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறாரு. மமிதா பைஜுமே அப்படிதான், தேடி தேடி அவங்க புகைப்படத்தை கூட வந்து அவ்வளவு தூரம் வந்து ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு நடிகையாக மமிதா பைஜுவும் இருக்கிறாங்க. இதே ஜென்சி தான் வந்து இப்போ இந்த படத்துல ஆடியோ லான்ச்ல பிரதீப் ரங்கநாதனுடைய பேச்சு, அவருடைய பாடலை வந்து ட்ரோல் பண்றாங்க. எந்த ஜென்சி அவங்க ரொம்ப விரும்புறாங்களோ அதே ஜென்சி இப்போ அவரை வந்து பயங்கரமா அவர் பாடினதை வந்து ட்ரோல் பண்ணி மீம்ஸ், ரீல்ஸ் இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பத்தி நினைக்கிறீங்க? நீங்களும் அவர் பாடினதை பார்த்திருப்பீங்க. ஆடியோ லான்ச்ல நம்ம கான்ஃபிடன்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு அவருடைய கான்ஃபிடன்ஸ் எப்படி இருக்காரு பாருங்க.
இல்லை, நானும் பார்த்தேன்.
அவரு எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் நான் நடிகன், எனக்கு தெரியும் நான் யார் அப்படின்றத அவர் காமிச்சாருன்றதான் அவருடைய பிளஸ்ஸா இருந்தது. இப்போ அதுவே வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி இந்த ரீல்ஸ் அண்ட் மீம்ஸை பார்க்கணுமா இல்ல எப்படி பாக்குறது?
நான் பார்த்தேன் அந்த அந்த ஆடி பாடினதெல்லாம், ப்ரொமோஷனில் ஆடி பாடினதெல்லாம் பார்த்தேன். அது எப்படின்னா, நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கும் பார்த்தீங்களா, அதாவது லாஸ்ட் டே ஆஃப் the காலேஜில் வந்து ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கும். அந்த ஃபேர்வெல் பார்ட்டி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு ஹாஸ்டல் டே ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கும். அதாவது அந்த வருஷம் ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த லாஸ்ட் டேயில் வந்து ஹாஸ்டல் டேன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், ஆடி பாடி கொண்டாடுவாங்க. அதனால் வந்து இப்போ பிரதீப்பும் சரி, மமிதா பைஜும் சரி, இப்போ சாய் அபயங்கரும் சரி, இன்னைக்கு ஒர்க் பண்ண அந்த படத்தினுடைய இயக்குனர் கீர்த்தீஸ்வரனும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸாக இருக்கிறதுனால சும்மா ஒரு ஜாலியாக ஒரு ஆட்டம் போட்டு, அது எப்படி சொல்கிறது, லாஸ்ட் ப்ரொமோஷன், இதுக்கப்புறம் படம் வந்து தியேட்டருக்கு வரப்போகுது. ஸோ இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே எல்லாரும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஒன்றா வந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, ஒன்றா சாப்பிட்ருப்பாங்க, ஒன்றா சுற்றிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தை விட்டு நம்ம பிரிகிறோன்னும் போது கிட்டத்தட்ட ஒரு ஃபேர்வெல் மாதிரி தான் அந்த அந்த ஸ்டேஜை வந்து நான் பார்க்குறேன்.
இப்ப பிரதீப் ரங்கநாதனை வந்து ஒரு தோற்றத்தை வச்சு வந்து விமர்சனங்களுக்கு எல்லாமே வந்து எப்படி இவருக்கு வந்ததோ அதே மாதிரி தான் தனுஷ் அவர்களுக்கும் வந்து ஆரம்ப கட்டத்துல வந்தது. ஸோ இப்போ தனுஷ் அவர்கள் இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ நான் ஒரு இவ்வளோ பெரிய மாசான ஆக்டர், அவருடைய டேலண்ட்டையும் அவர் நிரூபிச்சு அந்த ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான் பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தனுஷ் பார்த்தீங்கன்னா பாடுவாரு, ஆடுவாரு, இயக்குறாரு, நடிக்கிறாரு, இது எல்லாமே பண்றாரு. ஸோ மல்டி விஷயங்கள், மல்டி டேலண்டடா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றப்படுது. இப்போ பிரதீப் ரங்கநாதனும் பாடுறாரு, அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி ஏதோ இந்த மாதிரி ஆயிருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா சார்? அப்படி அதை எடுத்துக்கணுமா எப்படி?
இல்லை, அவர் பாடினது வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அவர் வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறுல பாடியிருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூமெண்ட்டை வந்து ஜாலியாக்கணுங்கிறதுக்காண்டி பண்ண விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வந்து எதுவுமே வந்து ஓவர் டோஸ் பண்ணிங்கன்னா, நீங்கள் பஞ்சாமிர்தமாக இருந்தால் கூட இல்லை ஒரு கேசரியாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு அளவோடு தான் சாப்பிடணும். ஸ்வீட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், சாப்பிட்டுட்டே இருப்பேன், சாப்பிட்டுட்டே இருப்பேன், கப்பு கப்பாக அடித்து சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அது திகட்ட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்து சில நேரங்களில் ஓவர் டோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மேடையை வந்து இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸ் வந்து ஓவர் டோஸாக பார்க்குறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுடைய மனநிலை அதுவாக இருக்கா, எதை வந்து கொண்டாடுறாங்க, எதை வந்து திடீர்னு வந்து ட்ரால் பண்ணுறாங்க, எதை விமர்சனம் பண்ணுறாங்கங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல.
ம்.
ஸோ இது வந்து ஒரு ஓவர் டோஸாக அவங்க எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரில. பட் இருந்தாலும் இதெல்லாம் நான் என்னுடைய பார்வையில் வந்து ஒரு ஜாலியான ஒரு மூமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் ஊர்வம் பிளட்டும் பாட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் டியூட்ல இருக்கு. அதே மாதிரி டீசல் ஹரிஷ் கல்யாண் அவர்களுடைய நடிப்புல வருது. டீசலை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் சில விஷயங்கள் வருது. இவ்வளோ பைசனா இருக்கட்டும், ஒரு 3 வருஷம் உழைப்புல ஒரு நடிகர் வராரு, இவர் வந்து 100 crores நடிச்சாலே மக்களுக்கு பிடிக்குது, அந்த மாதிரியான ஒரு நடிகர். இது ஹரிஷ் கல்யாண் அவர்களுடைய படம், அவரும் பார்க்கிங் மாதிரியான ஹிட் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. தீபாவளிக்கு இப்படி இந்த போட்டியில வந்து இந்த படமும் வருதுன்னா அப்ப இந்த படத்துல என்ன ஸ்டஃப் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ டீசல் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? டீசல் பத்தி சொல்லுங்க.
டீசல் வந்து ஹரிஷ் கல்யாணுடைய படத்தில் வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே,
ஒரு வித்தியாசமான ஜேர்னலில் அவர் ட்ராவல் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஹரிஷ் கல்யாணும் நீங்கள் எடுத்து பேசணும் அப்படின்னா அவருமே இப்போ வந்து கதை தேர்வில் ரொம்ப கவனம் செலுத்துறாரு. அவருடைய சமீபத்திய படம் பார்க்கிங் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் லப்பர் பந்து, அந்த கதை தேர்வெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டான கதை தேர்வு, ரொம்ப மிகப்பெரிய வெற்றி அதுக்கும் கிடைச்சிச்சு.
பயங்கரமான படம்.
ஸோ இப்படி இருக்கும்போது டீசல் வந்து இது வந்து எப்படின்னா ஒரு டீசல்லாம் திருடுவாங்கல்ல, அந்த லாரியில், அந்த பஸ்ஸில், இந்த காரில், இதெல்லாம் டீசல் திருடுவாங்க. அதெல்லாம் ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸு ஒரு சில ஏரியாவில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப்பை சார்ந்த ஒருத்தரில் அதில் வந்து நாயகனாக நடிக்கிறதா தான் சொல்கிறாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல் அப்படிங்கிறாங்க. அந்த பைப் லைன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல் தான் வந்து டீசல் அப்படிங்கிறாங்க.
ஸோ இந்த படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அது ஒரு வேற மாதிரி சஸ்பென்ஸ் த்ரில்லராக விறுவிறு விறுவிறுன்னு போகுது அப்படிங்கிறாங்க. பார்க்கிங் படமே நீங்கள் எடுத்துங்களேன், ஒரு கீழ் வீடு மேல் வீடு, ரெண்டு வீட்டில் வந்து ரெண்டு டெனன்ட் இருக்காங்க. ஒரு கார் தான் பார்க் பண்ண முடியும், இன்னொரு கார் பார்க் பண்ணணும்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற போது ரெண்டு பேருக்கும் உறவாக இருந்த ஒன்றா இருந்த சந்தோஷமாக இருந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடிச்சுக்க ஆரம்பிக்கிறதே 2 மணி நேரம் 10 நிமிஷம் படமாக வந்து பயங்கரமாக விறுவிறு விறுவிறுன்னு த்ரில்லிங்காக த்ரில்லர் மாதிரி சொல்லியிருப்பார் அந்த இயக்குனர்.
விறுவிறுப்பாகவும் இருந்தது.
அதே மாதிரி தான் வந்து டீசலும் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபார்மட்டை வந்து அது இருக்குங்கிறாங்க. ஸோ ஹரிஷ் கல்யாணுக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த அந்த இயக்குனரும் பார்த்தீங்கன்னா சண்முகம் முத்துசுவாமி, அவரும் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் தான். ஃபர்ஸ்ட் டைம் அந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டாக் இருக்கு. அதாவது வந்து டீசல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு. ஸோ அதுவுமே ஒரு வெற்றி படமாக அமையும்.
டீசல் பற்றியும் Dude பற்றியும் உங்களுடைய பார்வையை எங்ககிட்ட முன் வச்சதுக்கு நன்றி.
நன்றி.